எல்லோருக்கும் வணக்கம். நாம் எல்லோருமே சட்டத்தால் வழிநடத்தப்படுகிறோம். ஆனால் சட்டத்தை பற்றி யாரும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நம்மை வழிநடத்தும், நாம் பயன்படுத்தும் சட்டங்களை பற்றி எளிய முறையில் சுருக்கமாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் CP சரவணன் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். சட்டத்தின்படியும் நியாய தர்மத்தின்படியும் ஆட்சி செய்த மனுநீதி சோழன் வாழ்ந்த பூமி இந்த பூமி. மனிதனாக பிறந்த அனைவரும் ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டுக்குள், ஒரு வரையறுக்குள் வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் இயற்கையின் நீதி. நம் நாடுகள் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா நாடுகளுமே சட்டத்தின் அடிப்படையில் தான் மக்களை ஆட்சி செய்து வருகின்றனர். சட்டம் அனைவரும் முன் சமம். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீதி தவறவிடக்கூடாது என்பதற்காக, அதை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக நீதி தேவதை அவர்கள் தன் கண்களை கருப்பு துணியால் மூடிக்கொண்டிருக்கிறாள். இந்த வகையில் நாமோ அல்லது நம்மை சார்ந்தவர்களோ சட்ட ரீதியான ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தெரிந்து அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு இந்த புத்தகம் உதவியாக இருக்க வேண்டும். அனைவரும் இந்த புத்தகத்தை பற்றி படிக்க வேண்டும். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய சில அடிப்படையான சட்டங்களை பற்றி இந்த புத்தகம் சொல்லியிருக்கிறது. அனைவரது வீட்டிலும் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான புத்தகம் இது. சில அடிப்படையான சட்டங்களை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு சில அடிப்படையான சட்டங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. இந்திய குடியுரிமை சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை சட்டங்களை பற்றி இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறது. எல்லோரு வீட்டிலும் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான புத்தகம் இது. அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.